அட்லினா அகராதில என்ன அர்த்தமோ தெரியாது. ஆனா இயக்குனர் அட்லியோட செயல்களை வச்சு பார்க்கும்போது அட்லினா மற்றவங்களோட அறிவை அபகரிக்கிறதுன்னு அர்த்தம் கொள்ள வேண்டியிருக்கு. சங்கரோட அசிஸ்டன்ட் விஜய் டிவி மகேந்திரனோட உறவுக்காரர் என்று ரெண்டு விசிட்டிங் கார்டு வச்சுட்டு இயக்குனர் வாய்ப்பை பெற்ற அட்லியோட முதல் படம் தான் ராஜா ராணி. ராஜாராணிங்கிற தலைப்பு கூட அவர் சுயமா சிந்திச்சது இல்ல. ராமநாதனோட தயாரிப்புல மலையாள இயக்குனர் ஜோஷி இயக்கத்துல சத்யராஜ், விஜயசாந்தி நடிக்க சில நாள் படப்பிடிப்போடு முடங்கி போன படத்துக்கு சூட்டப்பட்ட பெயர் தான் இந்த ராஜாராணி. அட்லி இயக்கிய ராஜாராணி படத்தோட கதை மணிரத்னம் இயக்கிய மௌனராகம் படத்திலிருந்து களவாண்டப்பட்டது. அவரோட அடுத்த படமான theri விஜயகாந்த் நடிச்ச சத்ரியன் படத்தோட அப்பட்டமான தழுவல். இப்போ விஜய வச்சு இயக்கிட்டு வர மெர்சல் நிச்சயமா அட்லியோட சொந்த சரக்கா இருக்க வாய்ப்பே இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மெர்சலுங்கிற தலைப்பு கூட அவரோட மண்டையில உதிச்சது இல்லைங்கிறது தான் அதிர்ச்சி. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்டு யூடியூப்ல பதிவேற்றம் செய்யப்பட்ட ஒரு குறும்படத்துக்கு சூட்டப்பட்ட பேர் தான் இந்த மெர்சல். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட மற்றொரு குறும்படமும் மெர்சல்ங்கிற பேர்ல யூடியூப்ல இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ வெளியிடப்பட்ட மெர்சல் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல கூட ஒரிஜினாலிட்டி இல்ல. சல்மான் கான் நடிச்ச சுல்தான் போஸ்டரை நகல் எடுத்து வடிவமைச்சிருக்காங்க. பத்து கோடிக்கு மேல சம்பளம் வாங்குற அட்லி சொந்தமா மூளையை கசக்கி யோசிக்காம அடுத்தவங்களோட அறிவை திருடுறது ஆரோக்கியமான விஷயம் இல்லைன்னு ஓட்டுறாங்க விவரம் அறிஞ்சவங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.